ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பம். அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, இப்பொழுது ஜோதிடக்கலை ஒரு அருமையான கலை. அந்த கலையிலே கலையை சொல்லிக் கொடுப்பீர்களா, பயிற்சி வகுப்பு கொடுப்பீர்களா, நேரடி பயிற்சி வகுப்பு கொடுப்பீர்களா, அல்லது உங்களுடைய இதில் பதிவில் எப்படி செய்து கொள்ள, இது எல்லோரும் கேட்கின்றீர்கள். உண்மையிலே சொல்கிறேன், ஜோசியம்ங்கிறது ஒரு மேத்தமெட்டிக்ஸ். நாம் பஞ்சாங்கத்தில் இத்தனாந்தேதி இத்தனை மணிக்கு கிரகணம் வருதுன்னு சொன்னால் அத்தனாந்தேதி அத்தனை மணிக்கு கிரகணம் வருது. அப்போ நம்ம கணக்கு தப்பா? தப்பு இல்லை. அப்போ நாம் எப்படி நடந்துக்கணும்? நம்ம போடுற கணக்கு தான் சரி. அது வாக்கியமாக இருக்கா, திரு திருக்கணிதமாக இருக்கா, அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. பொதுவாக இப்போ தலைவலிக்குதுன்னு டாக்டர்கிட்ட போகிறோம். அவர் ஒரு மாத்திரை எழுதி கொடுப்பாரா, எழுதி கொடுக்க மாட்டாரா? இல்லையா தலைவலி அதான் சரியாக போகும், போ, தலைவலி வந்துருச்சு போகும்னு சொல்கிறதுக்கு நம்மளை பார்க்க வேண்டியதில்லை. அப்போ நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு தகுந்த காரணங்களும் அவங்க அந்த இதிலேருந்து நிறைவேறுவதற்காக வேண்டியும் தான் இந்த சில ரெமடிஸை சொல்கிறோம். அதை விரும்புகிறவங்க செய்ய போகிறாங்க, விரும்பாதவங்க விட்டுருவாங்க. ஏன்னா பரி ப்ளஸ் காரம், பரிங்கிறது குதிரை, காரங்கிறது வேகம். அப்போ நம்மளுடைய வேகத்தை அந்த இடத்துல விவேகமாக மாற்றி காட்டுறது தான் ஜோதிடக்கலை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இப்போ ஒரு கோயிலுக்கு ஆகமம் பார்க்க வர்றாங்க, வந்தோடனே என்ன செய்வோம்? ஐயா இந்த கோயிலுக்கு நாள் குறிக்கணும். ஒரு இறைவனுக்கே நாள் குறிக்க சொல்கிறாங்க. அந்த நாள் குறிக்க சொல்லும் போது நம்ம எப்படி நடந்துக்கணும்? வந்தோடனே நம்ம என்ன பார்ப்போம், என்ன செய்வோம்? பல குழப்பத்துக்கு ஆளாகும். அதெல்லாம் வேண்டியதில்லை. வந்திருக்கவர் எந்த நட்சத்திரத்தில் வந்திருக்காரோ அந்த நட்சத்திரத்தில் ஒரு எழுத்து, அதை எடுத்து அதில் ஒரு காலம், இல்லை வந்திருக்கவருடைய பேரை எடுத்து ஒரு நட்சத்திர நாமாக்கள். இதை விட இன்னும் சொல்லணும்னு சொன்னால் வந்திருக்கவருடைய தலைமையாக இருக்கவருடைய நட்சத்திரத்தை எடுத்து அதுக்கு சந்திராஷ்டம் வராமல் பார்க்கணும். அதை விட சொல்லணும்னு சொன்னால் அந்த வந்திருக்க நேரத்தில் இவங்க எப்படி வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒரு தெய்வத்துக்கு நாள் குறித்து கொடுக்கணும். அப்போ அந்த கோயிலும் நல்லாயிருக்கும், அது அவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். சரி, குலதெய்வத்துக்கு எடுத்து கொடுப்பது எப்படி, இஷ்ட தெய்வத்துக்கு எப்படி கொடுத்து எடுத்து கொடுக்கறது எப்படி, பொதுவான கோயில்களுக்கு எடுத்து கொடுக்கறது எப்படி? இப்போ வந்தோடனே உங்கள் குலதெய்வமானு முதல் கேட்கணும். அந்த குலதெய்வமானு கேட்டால் அதுக்கு தக்கன நம்ம அவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும். இல்லை எங்கள் இஷ்ட தெய்வம், இல்லை நாங்கள் கோயிலில் தனியாக கட்டி வழிபாடு பண்ண போகிறோம், அனைத்து பேரும் வழிபட போகிறீங்களா, இல்லை நீங்கள் மட்டும் வழிபட போகிறீங்களா, இப்படிலாம் சில கேள்விகள் கேட்டு தான் நம்ம அந்த இடத்துல அந்த இதை எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் இப்போ ஜோதிடத்தில் இல்லை. பொதுவாக நாலாம் பாவம், ஏழாம் பாவம், பத்தாம் பாவம், ஒன்று அஞ்சு ஒம்பது, கண்டாந்தகம், இருநா நட்சத்திரங்கள், இப்படி தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோமே ஒழிய ஒரு கிரகம் தன் வேலையை எப்பொழுது செய்யும், எப்பொழுது செய்யாது. ஒரு மனிதன் நல்ல நேரமாக இருந்தாலும் கெட்ட நேரமாக இருந்தாலும் ஊழ்வினை பயன் கூடவே வரும். அந்த ஊழ்வினை பயன் என்பது என்ன? அதான் கர்மா பிலாசபி. அந்த கர்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தான் மனுஷன் தப்பிக்க முடியும். இப்போ ஒருத்தருக்கு jaathagam பார்க்குறோம், அவருக்கு ஒம்போதாம் இடம் பதினோராம் இடம் மட்டும் பார்க்குறத விட்டுட்டு அவர் வந்த நேரத்தையும் அந்த இடத்துல எடுத்து ஒரு லக்னத்தை போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவருக்கு இந்த டிபேட் இருக்குங்கிறது தெரியும். அப்போ நம்ம எப்படி நடந்துக்கிடணும், இந்த ஜோசியத்தை எப்படி பயிற்றுவிக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு உள்ள பிரச்சனை பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்துக்கு ஃபைனான்சியல் astrology தெரியணும். நமக்கு உத்திராடம் திருவோணம் இதுக்கு இடையில மூணே முக்கால் நாளைக்கு அபிஜித்துன்னு ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த அபிஜித் முகூர்த்தத்தை எடுத்து நாங்கள் மாநாடு விருதுநகரில் நடத்தினோம், பிரபலமாக இருந்துச்சு. அதே மாதிரி அது ஒன்று தான் இருக்கா, வேறு முகூர்த்தமே கிடையாதா அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் எந்தெந்த இடத்துக்குள்ளே நட்சத்திரங்கள் போதும். இப்போ கார்த்திகையிலேருந்து ரோஹிணிக்குள்ளே போகிறதுக்குள்ளே ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அதில் துட்டு வர வைக்கிறது, அது கடகராசிக்காரனுக்கு. கன்னியில் உத்தரத்துலேருந்து கஸ்தத்துக்குள்ளே போகுது, அது ஒன்று இருக்குது, அது யாருக்கு? ரிஷபராசிக்காரங்களுக்கு துட்டு வர்றதுக்கு. அதில் பாருங்கள், கன்னி ராசி என் ராசின்னு படிப்பான், ரிஷப காலை ராசி என் ராசின்னு படிப்பான். அப்போ இங்கே பாருங்கள், இதுலேருந்து ஒம்போதாவது ராசி அது, அதுலேருந்து அஞ்சாவது ராசி இது. இப்படி கணக்கு போட்டு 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 பார்த்தா தான் பணம் வரும். அப்போ ஃபைனான்சியல் astrology தெரியாமல் நீங்கள் யாருக்கு jaathagam சொன்னாலும் அவர் வறுமையில் இருக்கும்போது நம்மளை திருப்பி வந்து பார்க்க மாட்டார். அப்போ இந்த ஃபைனான்சியல் astrology யை படிக்கும்போது அதுக்கு டெமோவும் தெரியணும், நேரடி விளக்கமும் தெரியணும், பயிற்சி வகுப்பும் இருக்கணும். இது போக அதில் என்ன பொருள் வச்சு நம்ம கும்பிட்டா இதுக்கு பலன் கிடைக்கும் தெரியணும். அப்போ என்ன செய்யணும்? ஒருத்தருடைய jaathagam வியாபாரியாக இருந்தால் அந்த ஜோதிடர்கிட்ட இருக்கணும். அவர் கேட்கும்போது இந்த மாதம் நீங்கள் என்ன சாமியை கும்பிடுங்கன்னு சொல்கிறாப்புல இருக்கணும். இல்லை அவருக்கு பணம் வரும் நாட்களை நம்மளே சொல்லிடணும், இந்த நாளில் இப்படி இப்படி பிரயோகம் பண்ணுங்கன்னு சொல்லணும். இந்த மாதிரி ஒரு astrology யும் இருக்குது. அது மாதிரி அமாவாசை அன்னைக்கு பூஜை பண்ணுறாங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் மிங்கிள் ஆகுது. இதைத்தான் அப்போ தான் நான் சொன்னேன், சூரிய நட்சத்திரத்துலேருந்து சந்திரன் நட்சத்திரத்துக்குள்ளே போகிறது ஒரு அபிஜித்து மாதிரி. அமாவாசை அன்னைக்கு களப்பலி கொடுக்கலாம்னு அங்கே சகாதேவன் துரியோதனனுக்கு சொல்கிறாரு. ஆனால் பகவான் கிருஷ்ணன் ரெண்டு பேரையும் நேராக பார்க்க வச்சு பாண்டவர்களை ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டார். அதுக்காண்டி ஜோசியத்தில் நம்ம கெட்டிக்காரன்னு சொல்லக்கூடாது. இறை நாமாக்கள் யார் கூட இருக்கோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். அப்போ ஃபைனான்சியல் astrology யை பொறுத்தவரையில் தனியாக ஒரு படிப்பு, அது ஜோதிடம் மூலமாக படிக்கிறது ஒரு படிப்பு, வியாபாரிகளுக்காக வேண்டி படிக்கிறது ஒரு படிப்பு. ரெண்டாவது குழந்தைகள் கல்வி, நிறையா பேரில் கல்வி பிரச்சனை பயங்கரமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு தனியாக, அவங்களுக்கு என்ன, அவங்களுடைய செவ்வாயை வச்சு பார்க்கணும், அவங்களுடைய வித்யாகாரகன் புதனை வச்சு பார்க்கணும். அப்போ அவங்க jaathagam இருக்கணும், அவங்க படிப்பை நம்ம மெரிட்டில் கூட்டி காட்டணும். ஒவ்வொரு மாதமும் அவங்க பரீட்சையில் என்ன மார்க் வாங்குறாங்க, எப்படி செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். பார்த்து தான் அவங்களுக்கு நம்ம பலன் சொல்லணும். அப்போ அவங்க ஒரு தனியான ஒரு கண்டென்ட் இருக்கணும். அப்போ படிக்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ அடிப்படை jothidam படிக்க வர்றாங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னிரெண்டு raasi இப்படி சொல்லி கொடுத்துட்றோம். அடுத்தது அஸ்வினி, பரணி, கார்த்தி. ஆனால் அந்த படிக்கும்போதே அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கணும், பரணி நட்சத்திரத்துக்கு என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி நாலு ஏழு பத்து கேந்திரங்கள், ஒன்று அஞ்சு ஒன்பது, இதெல்லாம் வந்து நாம் தெளிவாக படிக்கணும். அப்போ ஆரம்ப கல்வின்னு ஒன்று தனியாக வைக்கணும். அது நாங்கள் செய்ய போகிறோம். அந்த ஆரம்ப கல்வியிலிருந்தே பரிகாரத்தை சொல்லிக் கொடுக்க போகிறோம். அப்போ ஆரம்ப கல்வியிலிருந்து பரிகாரம் படித்து வர்றவங்க ஒரு நிலை. இல்லைன்னா எங்கள் மூணு வால்யூம் இப்போ jothidam தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மூணு வால்யூம்ஸ் புக்கு இருக்குது, என்கிட்ட வாங்கி அதையே கிளாஸாக நடத்துறது. அந்த கிளாஸில் நான் எப்படி எப்படி பரிகாரம் சொல்லணும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பரிகாரங்கள் அதில் இருக்குது. அந்த ஆயிரத்தி ஐநூறு பரிகாரத்தை படிக்கணும்னா அந்த புஸ்தகத்தையும் கொடுத்து நான் ரெகுலராக எப்போ எப்போ கிளாஸ் சொல்கிறேனோ அப்போ போடணும். அப்போ வருஷத்துக்கு ஒரு அஞ்சு கிளாஸ் வந்து நேரடி பயிற்சி வகுப்பாக போடணும். நேரடி பயிற்சி வகுப்பு அதில் வந்து கலந்து டெமோ பண்ணி அதை பார்த்து அப்படி ஒரு வேலையை செய்கிறதுக்காக வேண்டி தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். அது நடக்க போது நீங்கள் எல்லாரும் பதிகிறதுக்கு ஒரு நம்பர் தாரோம். பதிஞ்ச பின் உங்களிடம் கோரிக்கை ஏற்று உங்களால் என்ன பண உதவி செய்து அதை கட்டி படிக்க முடியுமோ அதுக்கு உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை கணக்கு பண்ணி தான் நாங்கள் ரேட்டே வைப்போம். பிறர் மாதிரி அது செய்கிறேன் இது செய்கிறேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. கண்டிப்பாக இந்த கலை உலகம் முழுவதும் செல்லப் போகின்றது. இதில் படிப்பவர்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். என்னுடன் நேரடியாக தொடர்புல படித்தவங்களுக்கு நிச்சயமாக என்னுடைய சர்டிஃபிகேட் பயன்படும். அது இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாது. ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து என்னுடைய நான் கொடுக்குற சர்டிஃபிகேட்டுக்கு என்ன மரியாதை இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இறைவனுக்கே நாள் குறிக்கிறோம். அவ்வளோ தகுதியான நம்மளால் ஒரு சிறந்த இடத்துல போய் நம்ம பிள்ளையினுடைய சர்டிஃபிகேட்டில் தகப்பனாருடைய தொழிலுங்கும்போது ஜோதிஷம்னு எழுதுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இப்போ நானே இப்போ ஜோதிஷம்னு எழுதி கொடுத்துருக்கேன் என் பையனுக்கு, I am business man எழுதி கொடுத்தேன் அந்த காலத்தில். அதுக்கு காரணம் என்ன? அது வந்து ஒரு சாதனையாக மாற்றணுங்கிறது தான் எங்களுடைய லட்சியம். இன்னமும் Sudharsan astrology remedies மூலமாக நிறைய கருத்துக்களை நான் தெரிவிக்க இருக்கேன். ஒரு இப்போ முதல்ல சொன்னது வந்து ஒரு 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 பயிற்சி வகுப்பு டெமோ மாதிரி, அதில் படித்து பாருங்கள், அதில் உங்களுக்கு புரியும். இந்த மாநாடை படித்து பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து கொடுக்குற ஆதரவில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாநாடு முடியும் போது எப்பொழுது வகுப்பு தொடங்குகிறது, என்னென்ன எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்கிறதெல்லாம் அறிவிக்கப்படும். அதை இப்பொழுதே நீங்கள் தொடர்பு கொண்டு புக் செய்து கொள்ளலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.